திருத்துறைப்பூண்டி அருகே வளவனாற்றில் வெங்காய தாமரையால் தண்ணீர் ஓட்டம் தடைப்பட்டதை தொடர்ந்து மிதவை ஹிட்டாச்சி இயந்திரத்தை கொண்டு வெங்காய தாமரை அகற்றும் பணியில் நீர்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். வெங்காய தாமரை அகற்றும் பணிகள் குறித்த பிரத்யேக கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளன. திருவாரூர் மாவட்டத்தில் டிட்வா புயல் காரணமாக கடுமையான மழை பெய்து தண்ணீரில் சம்பா, தாளடி நெற்பயிர்கள் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனையடைந்தனர். மேலும் ஆறுகள் மற்றும் வாய்க்கால்களில் உள்ள வெங்காய தாமரை படர்ந்து தண்ணீர் ஓட்டத்தை தடுத்து கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக மாவட்ட நிர்வாகம் ஹிட்டாச்சி இயந்திரங்களை கொண்டு ஆகாய தாமரைகளை அகற்றி தண்ணீரை வடிய வைக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் உத்தரவின் பேரில் ஆறுகள், வாய்க்கால்களில் உள்ள வெங்காய தாமரை அகற்றும் பணியில் நீர்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் ஆறுகளில் உள்ள வெங்காய தாமரை அகற்றுவதில் சிரமம் ஏற்பட்டதை அடுத்து மிதக்கும் ஹிட்டாச்சி இயந்திரத்தை வரவழைத்து அதன் மூலம் தற்போது திருத்துறைப்பூண்டியில் இருந்து பிச்சன்கோட்டகம் வரை பனிரண்டு கிலோமீட்டர் தூரம் வளவனாற்றில் மண்டியுள்ள வெங்காய தாமரைகளை அகற்றும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். வளவனாற்றில் வெங்காய தாமரை செடிகள் அகற்றும் கழுகு பார்வை காட்சிகள் வெளியாகியுள்ளன.